ஸோ இந்த ஊக்கமுடைமை அதிகாரம் வந்து 60வது அதிகாரமா இருக்கு, பொருட்பால்ல இருக்கு, இயல் வந்து அரசியல்ல இருக்கு. அடுத்து நான்காவது குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையார் லுணை. அதாவது தளராத ஊக்கம் உடையவங்க கிட்ட வந்து செல்வம் வந்து தானாவே அவங்க முகவரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க கிட்ட வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு நம்ம tnpsc சிலபஸ்ல இருக்க ஜென்ரல் தமிழோட கிளாஸ் 56 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த 56th கிளாஸ்ல திருக்குறளோட பார்ட் 21 பார்க்க போகிறோம். ஸோ இந்த 21th பார்ட்ல என்ன அதிகாரம், எதோட விளக்கம் பார்க்க போகிறோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த திருக்குறளோட வீடியோ கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஐ பட்டன் செக் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த திருக்குறளோட கம்ப்ளீட் பிளேலிஸ்ட் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம திருக்குறள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பார்ட் 1ல திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புன்னு எல்லாமே பார்த்துட்டு அடுத்த பார்ட்ல இருந்து அன்பு அதிகாரத்துல இருந்து பார்க்க ஆரம்பிச்சோம். ஸோ லாஸ்டா நம்ம வந்து என்ன அதிகாரம் பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா இனியவை கூறல் அப்படின்ற அதிகாரம் வந்து பார்த்தோம். ஸோ இப்போ இந்த வீடியோல நம்ம ஊக்கமுடைமை அப்படின்ற அதிகாரத்தை வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த ஊக்கமுடைமை அதிகாரம் வந்து 60வது அதிகாரமா இருக்கு, பொருட்பால்ல இருக்கு, இயல் வந்து அரசியல்ல இருக்கு. ஸோ முதல் குறள், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. ஸோ ஊக்கம் அப்படின்ற ஒண்ணு வந்து உடையவங்க வந்து எல்லாமே உடையவங்களா இருக்காங்க. ஊக்கம் இல்லாம மற்ற எல்லாமே அவங்க கிட்ட இருந்தாலும் அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லாதவங்களா தான் வந்துட்டு கன்சிடர் வந்து பண்றாங்க. அடுத்து ரெண்டாவது குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கி விடும். ஸோ ஒருத்தரோட உடைமையிலேயே வந்து ஊக்கம் உடைமை தான் வந்துட்டு நிலையான உடைமையா இருக்கே தவிர்த்து மற்ற எந்த பொருள் உடைமைகளும் வந்துட்டு நிலைத்திராம நீங்கி விடக்கூடியதா தான் வந்து காணப்படுது. அடுத்து மூன்றாவது குறள், ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவோர் ஊக்கம் ஒரு வந்தம் கைத்துடையார். ஸோ ஊக்கத்தை வந்து அவங்களோட கைவசமா கொண்டவங்க வந்து செல்வத்தை இழந்தா கூட இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி மனம் கலங்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. நம்ம சேனல்ல வந்துட்டு ஜூலை 1ல இருந்துட்டு குரூப் 2ஓட டெஸ்ட் பிளான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த பிளான்ல நான் வந்துட்டு டெய்லி டெஸ்ட் வந்து வைப்பேன், 50 கொஸ்டின்ஸ் அண்ட் ப்ரிப்ரேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் PDF நானே ப்ரொவைட் பண்ணிடுவேன். And current affair, previous year question paper, அப்புறம் வந்து ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு இந்த பிளான்ல வந்து கவர் ஆகும். இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு 399 வரும். இது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்காக. நீங்கள் இதை ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை வந்து செக் பண்ணலாம். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள்.
அடுத்து நான்காவது குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையார் லுணை. அதாவது தளராத ஊக்கம் உடையவங்க கிட்ட வந்து செல்வம் வந்து தானாவே அவங்க முகவரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க கிட்ட வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த ஐந்தாவது குறள், வெள்ளந்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளந்தனையது உயர்வு. ஸோ நீர்ல இருக்கிற பூக்களோட அந்த ரூட் வந்து அந்த தண்ணி வந்து என்ன அளவு இருக்கோ அந்த நீளத்துக்கு தான் கீழே வந்து போகும். அதே போல மக்களோட உயர்வும் அவங்களோட மனதுல இருக்க ஊக்கத்துக்குரிய அந்த அளவா தான் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு இந்த குறள்ல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆறாவது குறள், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை தீர்ந்து. ஸோ எண்ணுவதெல்லாமே எப்பயுமே நம்ம உயர்ந்த ரொம்ப ஹையா அச்சீவ் பண்றது தான் நம்ம வந்து எண்ணணும். ஸோ அந்த உயர்வை வந்து கை கூடி வராவிட்டாலும் அந்த எண்ணத்தை வந்து எக்காரணத்துக்கு கொண்டு நம்ம விட்டுவிடக்கூடாது அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது குறள், திசை விடுத்து ஒல்கார் உறவோர் புதையம்பெர் பட்டு பாடுன்று களிறு. அப்படின்னா என்னன்னா, உடம்புல வந்து மறைக்கிற அளவுக்கு வந்து அம்புகளால புண்பட்டாலும் யானை வந்து அதோட பெருமையை வந்து நிலை நிறுத்துமா. அது போல ஊக்கமுடையவருக்கு வந்து அழிவே வந்து விட்டாலும் அவங்க அந்த இடத்துல வந்து தளராம இருப்பாங்க அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. அடுத்து எட்டாவது குறள், உள்ளம் இல்லாதார் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. ஸோ ஊக்கம் அப்படின்றது இல்லாதவங்க வந்து அவங்க தான் வந்து மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாங்க, நான் ரொம்ப வள்ளல் அப்படின்னு தம்மை தாமே எண்ணி மகிழ்ற மகிழ்ச்சி வந்து அவங்க வந்து அடைய முடியாது, அடைய மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த PDF file வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ருபீஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் 25 அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்து ஒன்பதாவது குறள், பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலித்தாங்குறின். அதாவது யானையோட உடல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பருமனா பெருசா இருக்கும். அதே மாதிரி அதுக்கு கூர்மையான கொம்பும் வந்து இருக்கும். ஆனாலும் புலி வந்து ரொம்ப ஊக்கமுடையதா இருக்கும் போது அந்த புலி தாக்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை வந்து என்ன பண்ணுமா, அதுக்கு வந்து அஞ்சும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து பத்தாவது குறள், உரம் ஒருவருக்கு உள்ள வெறுங்கை அஃதில்லார் மரமக்களாதலே வேறு. ஸோ மனதுல வந்து உறுதியான ஊக்கம் இல்லாதவங்க வந்து உருவத்துல மனிதர்களாக காணப்பட்டாலும் மரத்துக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த அதிகாரம் ஃபுல்லாமே நம்ம வந்து மனதுல வந்து ஊக்கமுடையவர்களா மன தைரியம் உள்ளவர்களா வந்து காணப்படணும். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் அதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது, அதுல வந்து நம்ம நிலைத்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஈகை. ஸோ ஈகை அதிகாரம் என்ன, அதோட விளக்கங்கள்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்க கண்டினியூ பண்ணுங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் supersmart2k19. And அது மட்டும் இல்லாமல் mail ID and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.